அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து இப்போ முடிய போகுது இல்லைங்களா? நமக்கு திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது புத்தாண்டு வந்து பிறக்க போகுது. நம்ம வாழ்க்கையில இந்த ஓராண்டு காலமா என்னென்ன கஷ்டங்கள், அவமானங்கள் என்னென்னவெல்லாம் பட்டோமோ அது எல்லாமே இத்தோட நீங்கணும். வரக்கூடிய இந்த புத்தாண்டானது நமக்கு இனிமையானதாக இருக்கணும். நம்ம பிடிச்ச பீடை எல்லாமே இந்த வருடத்தோட நீங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அருமையான முறை. இதுக்கு நீங்க எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே ஃபாலோ பண்ண தேவை கிடையாது. அதாவது இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்திலையும் செய்யலாம். உங்களுக்கு ஏதாவது பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்துச்சுன்னாலும் அந்த சமயத்துலையும் வந்து செய்யலாம். இதை நீங்கள் இரவு தூங்கும்போது செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இரவு உணவெல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு, அது நீங்கள் அசைவம் சாப்பிட்டுருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தூங்குவதற்கு முன்பு ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அந்த சொம்பானது பித்தளையாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், காப்பராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ சொம்பு இல்லாதவங்க டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் பார்த்தீங்கன்னா கண்ணாடி டம்ளராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மொத்தத்தில் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு கொஞ்சம், அதாவது ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து நீங்கள் அந்த சொம்பு தண்ணீரில் போட்டுருங்க. இந்த சொம்புக்குள்ளே நம்ம பிடிக்கிறோம் இல்லையா தண்ணீர், இந்த தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீராக இருக்கணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் பைப்லேயே கூட பிடிச்சிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூளையும் வந்து நீங்கள் அதுக்குள்ளர போட்டுறீங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழம். அதாவது புள்ளி இருக்கிற எலுமிச்சம்பழத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அது என்ன புள்ளின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்து மேலெல்லாம் ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி கருப்பு கருப்பு புள்ளியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் தெளிவான ஒரு நல்ல எலுமிச்சம்பழமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. புதுசாக எடுத்துக்கிறதும் நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கையில் வச்சுட்டு எவ்வளவு கஷ்டம் இந்த ஆண்டு முழுக்க நீங்கள் பட்டிருந்தீங்க, அது எந்த மாதிரி விஷயமா வேணாலும் இருக்கலாம். பிரச்சனைகள் வெளியில சொல்லலாம், சிலதெல்லாம் வந்து வெளியில சொல்லவே முடியாது. சிலதெல்லாம் ரொம்ப பர்சனலாக இருக்கும். சிலதெல்லாம் எப்பா சாமி இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை நம்மளுக்கு வரவே கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அது என்னென்ன பிரச்சனை, எவ்வளவு காயம், வலி இதெல்லாம் உணர்ந்தீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும், சரியா? அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாய் விட்டு அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லணும். மனதிற்குள்ள சொல்றதை விட நீங்கள் வாய் விட்டு சொல்லணும். அப்படி வீட்டில் பக்கத்தில் எல்லாம் இருக்காங்க, என்னால் சில பிரச்சனைகளை அவங்க முன்னாடி சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறவங்க குறைந்தபட்சம் மெதுவாவது நீங்கள் அதை வந்து சொல்லணும். இந்த எலுமிச்சம்பழத்துக்கு பார்த்தீங்கன்னா உட்கிரகிக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அதாவது நிறைய மந்திர தந்திரங்களுக்கெல்லாம் இந்த எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்துவாங்க. நம்ம எதை நினச்சி சொல்கிறோமோ அதை வந்து இந்த எலுமிச்சம்பழம் உட்கிரகிக்கும். அப்படிங்கும்போது சில நல்ல மந்திரங்களையெல்லாம் சொல்லி அதை வந்து நம்ம உட்கிரகிக்க வச்சிருவோம். அதன் பிறகு அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம தலையணிக்கடியில் வச்சுட்டு படுத்தோம் அப்படிங்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்கும். இது உங்க நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஏன்னா இப்போ கோவில்லையே போயிட்டு நம்ம ஒரு எலும எலுமிச்சங்கனியை சாமி பாதத்தில் வச்சு தர சொல்லுவோம். ஏன் அப்படின்னா சாமி பாதத்தில் அவங்க வைக்கிறதோடு இல்லாமல் அவங்க அந்த அர்ச்சனையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ நிறைய மந்திர வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அந்த எலுமிச்சம்பழமானது அந்த மந்திர வார்த்தைகளை எல்லாம் நல்லா வந்து உட்கிரகிச்சுக்கும். மேலும் அங்கே கோவில் அடிக்கிற அந்த மணியோசை இந்த எல்லாமே வந்து அது கிரகிச்சு வச்சுக்கும். அதனால தான் நம்ம அதை வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கும் போதோ நம்ம படுக்கை அறையில் வைக்கும் போதோ நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். அதனால நம்முடைய கஷ்டங்கள் தீரணுங்கிறதுக்காக இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு நம்ம கையில் வச்சுட்டு இதெல்லாம் சொல்கிறோம். இப்போ உங்களுடைய கவலைகள் எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லி முடிச்சிருங்க, எதையுமே மிச்சம் வைக்காதீங்க. அப்போ தான் நமக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டானது இனிமையானதாக இருக்கும். அதனால எல்லா பிரச்சனைகளையும் எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் நீங்கள் சொல்லிட்டு இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த தண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதாவது ஒரு சொம்புல தண்ணி பிடிச்சிட்டு அதில் உப்பு மஞ்சள் தூள போட்டு வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இந்த தண்ணியை எடுத்துட்டு உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூமுக்கும் வந்து போங்க. எல்லா ரூம்னுடைய அந்த கார்னர் பகுதி இருக்குது இல்லையா, மூளை பகுதி, அங்கெல்லாம் போயிட்டு ஒரு முப்பது செகண்ட்ஸ் வந்து நீங்கள் நின்றுட்டு வாங்க. நின்றுட்டு இந்த ரூமில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியும் போக்குங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், சரிங்களா? உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்தாலே போதும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இப்போ சொல்கிறதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லை நான் வீடு ஃபுல்லாகவே காட்டுறேன், எனக்கு எல்லா பிரச்சனையும் தீரணும், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க இது போல் எல்லா ரூமுக்குமே போயிட்டு காட்டிட்டு வாங்க. ஒரு ரூம் கூட பாக்கி வைக்காதீங்க. அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டில் அந்த வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவாங்க பாருங்க, நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது ஈசான்ய மூலைன்னு சொல்லுவோம், அங்கே வந்து நீங்கள் இதை வைக்கிறீங்க. அதன் பிறகு நீங்கள் அதை அங்கே வச்சுட்டு வந்துட்டு அதை அப்படியே ஓப்பனாகவே விட்டுருங்க. நீங்கள் வந்து அதை வந்து மூடி வைக்காதீங்க. நீங்கள் வந்து டம்ளர் வச்சுருந்தாலும் சரி, இல்லை சொம்பு வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் அதை மூடி வைக்காதீங்க, ஓப்பனாகவே வைங்க. ஏன்னா இந்த எலுமிச்சம்பழமும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டது. அதே போல் நீருக்கும் அந்த சக்தி உண்டு. மேலும் நீரில் நம்ம கல்லுப்பை பயன்படுத்தியிருக்கோம். இந்த கல்லுப்பும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடியது. அதனால் இத்தனை பொருட்களையும் சேர்த்து நம்மளுடைய பிரச்சனைகளையும் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். வீட்லேயும் எல்லா பக்கத்துலையும் எடுத்து போய் காட்டியிருக்கோம். அதனால் இது ஓப்பனாகவே இருக்கட்டும். இன்னும் நமக்கு தெரியாத ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்துச்சு அப்படின்னாலும் இது போல் நீங்கள் வடகிழக்கு மூலையில் வைக்கும்போது அது எல்லாமே வந்து உறிஞ்சிக்கும். சரிங்களா? அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக இரவு படுத்து தூங்குங்க. காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிட்டு முதல் வேலையாக இந்த தண்ணியும் எலுமிச்சம்பழத்தையும் எங்கேயாவது ஒரு கால்படாத இடத்துல கொண்டு போயிட்டு நீங்கள் ஊற்றிட்டு வந்துடுங்க. கால்படாத இடம்லாம் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கொஞ்சம் வீட்டுக்கு தள்ளி போயாவது நீங்கள் இதை வந்து ஊற்றிடுங்க. இது உங்கள் வீட்டு சிங்க்லேயே வாஷ் பேசனில் எங்கேயுமே வந்து ஊற்றக்கூடாது. எங்கேயாச்சும் வெளிப்புறத்தில் தான் ஊற்றணும். அதாவது உங்கள் வீட்டிற்கும் இதற்கும் இனிமேல் எந்த ஒரு தொடர்புமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். அதனால் எங்கேயாவது கொஞ்சம் தூரம் தள்ளியாச்சும் போயிட்டு இதை நீங்கள் ஊற்றிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா எலுமிச்சம்பழத்தை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த தண்ணி அப்படியே விசிறியாவது அடிங்க. திரும்ப வந்து அது வீட்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க. பொதுவாகவே இதுபோல் எதிர்மறை சக்திகளை வெளியேற்றக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நாம் ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்வோம். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த ஆண்டின் நிறைவு நாளாகவும் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையே வருவது நமக்கு ரெட்டிப்பு பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்வது போல் நம்முடைய கண் திருஷ்டி நீங்குவதற்கு இந்த பரிகாரம் செஞ்ச மாதிரியும் இருக்கும். அதே போல் இந்த ஆண்டோட நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்குவதற்கு இதை செஞ்ச மாதிரியும் இருக்கும். மொத்தத்தில் எதுவாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்ம எல்லாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம். நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்து ஒரு சந்தேகம் எல்லாம் உங்களுக்கு, இப்போ நான் மட்டும் இந்த மாதிரி பிரச்சனைகளை சொன்னால் போதுமா, இல்லை என்னுடைய மனைவிக்கு இதே போல் பிரச்சனைகள் இருந்தால் அவளையும் செய்ய சொல்லாமா அப்படின்னா, உங்கள் வீட்டில் போல் பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறவங்கெல்லாம் நம்ம தான் வந்து வீடு ஃபுல்லாகவே கட்டிட்டோம் இல்லையா, அதன் மூலமாகவே சரியாயிரும். மேலும் மாதிரி தனியாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஒரே சொம்பில் தண்ணியில் சொல்லாமல் வேற ஒரு பாத்திரம் எடுத்துக்க சொல்லுங்கள். இதே போல் எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து தண்ணியில் போட சொல்லுங்கள். இது போல் வந்து நீங்கள் பண்ணுங்கள், நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.